சிம்மராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருடத்துக்குரிய குருப்பெயர்ச்சி ரொம்ப சிறப்பான ஒரு குருப்பெயர்ச்சியாக அமைய உள்ளது. தன்னுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பெயர்ச்சியாகி வருகிறார். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடமாகிய கன்னியை பார்க்கிறாரு. நாலாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக தனம் தானிய விருத்திகள் அபரிவிதமாக ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நிலம், கரை, வீடு, வாசல் இதில் ஏதேனும் வில்லங்கங்கள் இருந்தால் அது சரியாகும். வீடு வாசல் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, நிறையாவே வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனம் அமையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடன் நீண்ட நாளாக கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய கடன்லாம் இந்த வருடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் விருத்தி அடையும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். அவ்வப்போது போட்டி பொறாமைகளால் தொழில் தடைப்பட்டு இருக்கக்கூடியது நல்ல முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். சிம்மராசி அன்பர்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்து வரும் பொழுது வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.